இப்போ எங்கே பார்த்தாலும் இந்திக்காரன் தான் இருக்கான். ஹோட்டலில் பார்த்தாலும் இந்திக்காரன் தான் இருக்கான், ஜவுளி கடையில் பார்த்தாலும் இந்திக்காரன் தான் இருக்கான்.
ஆ
நீங்கள் எனக்குனேன்னு உங்களுக்குனேன்னு உட்காந்துருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் உண்மையிலே சொல்கிறேன், வெங்கலக்குறிச்சிக்கு வாழ வந்தம்மாவுக்கு பொதுவாக முத்துமாரியம்மன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நாடக நடிகரும் இந்திக்காரன் தான் வருவேன். வெங்கலக்குறிச்சி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா, வாழ வந்தால் இருக்கிறாளையா ஐயா, அனைவரையும் காக்குறாளையா, ஸ்ரீ முத்துமாரி கேட்ட வரம் கொடுக்குறாளையா. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் வெங்கலக்குறிச்சி கிராமம் தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வாழ வந்தால் அம்மன் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் முளைக்கொட்டு திண்ணை கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தெய்வ திரு குமராண்டி குப்பச்சி மகன் செல்வம் வெங்கலக்குறிச்சி இருப்பு மலேசியா குடும்பத்தார்கள் உபயமாக நாடகம் நடைபெறும். காண வருக வருக. ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூணாம் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணிக்கு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் கீழத்தூவல் உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் உயர்திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் தலைமையிலும் உயர்திரு சா அரசு அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவர் இவர்களது தலைமையிலும் திருமதி ஆர் கலைச்செல்வி ராஜசேகர் அவர்கள் ஒன்றிய கவுன்சிலர், திருமதி பிரபாவதி கிராம நிர்வாக அதிகாரி மற்றும் திருமதி செண்பகவல்லி கிராம உதவியாளர் ஆகியோரது முன்னிலையிலும் தமிழகத்திலே தலை சிறந்த கதாபாத்திரங்கள் பங்கு வரக்கூடிய குகனை மலர்ந்த குறிஞ்சி மலர் என்று சொல்லக்கூடிய பார்த்தீங்களா, முருகப்பெருமானே காதலை சித்தியம் கல்யாணம் பண்ணியிருக்கார்.
ஆமாம்.
காதல் என்பது தவறான விஷயம் கிடையாது.
ஆ
உண்மையான அன்பை மற்றவங்க மேலே செலுத்துறதுக்கு பேர் தான் காதல். ஆனால் நிறையா பேர் மற்றவங்க மேலே செலுத்துன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, காதல் எல்லாருமே பண்ணலாம்.
ஆ ஆ
ஆனால் யார் யாரை பண்ணணும் அப்படிங்கிறத விஷயம் இருக்குது.
யார் யாரை பண்ணுறது?
நம்மளை முத முதல்ல இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய பெற்ற தாய் தந்தையை எல்லாரும் காதலிக்கலாம். அதுக்கப்புறம் கட்டின பொண்டாட்டியை காதலிக்கலாம். புனிதமான காதல் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ valli thirumanam என்னும் புராண நாடகம் இதோ உங்கள் முன் அதிக விமர்சையாக. இந்த நாடகத்திலே அடிக்க இருக்கக்கூடிய நடிகை சிகாமணிகள், நடிப்பு சக்கரவர்த்திகள், ஏற்கனவே நீங்கள் எல்லாம் டீ கடைகளிலும் மளிகை கடைகளிலும் ரைஸ் மில்லிலும் பஸ் ஸ்டாண்டிலும் போஸ்ட் மரத்திலும் நோட்டீஸ் மூலம் பார்த்து தெரிந்து அறிந்திருந்தாலும் சொல்ல வேண்டியது அடியினுடைய கடமை என்பதனாலே நடிப்பிசை மே டாஸ்மாக் கடையிலும் போட்டிருப்பாங்க. ஆமாம், நடிப்பிசை வேந்தன், நடிப்பிசை மன்னன், எட்டுத்துக்கும் வெற்றி முரசு கொட்டி வரக்கூடிய சங்கீத சாம்ரான், சப்தசுர நாணி என்றெல்லாம் அழைக்கக்கூடிய அரசாங்க கல்லூரியிலேயே முதல்வராக பிரின்சிபல் என்று சொல்லக்கூடிய முதல்வராக பணிபுரிந்தாலும் நாடக கலை மீது கொண்ட அபிமானியத்தாலே முறையான ஆசானிடம் பயின்று செல்லுகின்ற ஊர்களிலெல்லாம் அடுத்த வருடமும் எங்களுக்கு இதே முருகன்தான் வேணும் என்று கேட்கக்கூடிய அளவிலேயே பெயரும் புகழும் பெற்று வரக்கூடிய அருமை என்னார் திருப்புவனம் அருகாமையிலே உள்ள பூம்பிடாகை மண் கண்டர்த்த கே எம் பரசுராம் அவர்கள் வேலன் வேடன் விருத்தனாக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்.
அவருக்கு இணையாக இன்னிசை கோகுலவாணி, பன்னிசை பாடும் பைந்தமிழ் செல்வி, குயிலினும் குரலுடைய இன்று வானத்திலே எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் எங்களது நாடக உலகத்திலேயே புராண நட்சத்திரம் என்று மக்களால் பெயரும் புகழும் பெற்று வரக்கூடிய அன்பு சகோதரி, அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். அப்படி அற்புதமான முறையிலேயே பெற்ற தாயையும் பெற்ற தகப்பனையும் மிக திறமையாக ஒரு பாடக்கூடிய அன்பு சகோதரி மனைவியை சேர்ந்த எஸ் ஆர் அம்ச பிரியா அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். நாதகான பேரரசு, இதிகாச சுடர், இலக்கிய சுடர், இலக்கண செம்மல், புராண புயல் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய பாட்டுக்கென்று இவர் பிறந்தாரா இல்லை இவருக்கென்று பாடல்கள் பிறந்ததா என்று மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிலே பாடவும் மிக திறமையான முறையிலேயே நல்லதொரு கருத்துக்களையும் நடைமுறை கருத்துக்களையும் நாட்டு மக்களுக்காக எடுத்துரைக்கக்கூடிய அன்பு சகோதரர் அலங்காநல்லூர் அருகாமையில் உள்ள தெற்கு பெத்தாம்பட்டியைச் சேர்ந்த நவநீத கிருஷ்ணன் அவர்கள் கழக பிரியராக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமோனிய கலையரசு, பின்பாட்டு திலகம், சென்றடமெல்லாம் சரள வரிசையோடு குரலை சேர்த்து தனது பத்து விரல் வளர்த்தினாலும் வெண்கல குரல் வளர்த்தினாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்று வரக்கூடிய மரியாதைக்குரிய அருமையப்பா வீர ஆலங்குளம் மண் கண்டெடுத்த கே குணசேகரன் அவர்கள் அருமோனிய பின் பாடல் இசைப்பார்கள்.
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்னை சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்தது, அன்பு என்று சொல்லே தாயின் வடிவில் வந்தது. எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, எல் கண்களும் எல் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வமும் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம் அம்மா.
சபாஸ், அருமை அருமை. இந்த தாய்மார்கள்லாம் கையை கையை தட்டலாம்லத்தா, என்னத்தை சொல்ல. உண்மையான அந்த தாயை பற்றி தாய் பாசத்தை கொண்டு பாடல் பாடுறாரு. இன்னைக்கு ஒரு ஆடலும் பாடல் கரகாட்டமாக இருக்கட்டும், இதே மேடையில் அவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டமாக ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்தை தூக்கி கொடுத்துட்டு பார்ப்பாங்க. உள்ளதை சொல்லி நல்லதை செய்யக்கூடிய நாடகத்தை வச்சுருக்கீங்க, எனக்கு என்ன உட்காந்துருக்கீங்க. ஆமாம், அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு நாடக உலகம். அதுக்கு தான் எங்கள் அப்பா அப்பயே சொன்னார், ஆமாம் நாடகத்துக்கு வேணாம்டா, செவனேண்டு பஞ்சு மில்லுக்கு வேலைக்கு போடா, வர வர நாடகத்துக்கு ஊர்களில் ஆள் கூடுறதில்ல, அதுக்கு மாரி கூடுனாலும் நல்லபடியாக ரசிக்க மாட்டாங்க.
சரி. ஆ
திருப்பூருக்கு பஞ்சு மில்லுக்கு வேலைக்கு போடான்னு சொன்னார். அந்த மில்லே எவனதை போ தண்ணியை போட்டு பொருத்தி விட்டு போயிட்டாங்களா, தீப்பெட்டியை வச்சு அதை மூடிட்டு போயிட்டாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கு. சும்மா கைதட்டி ஆரவாரம் பண்ணுங்க. நீங்கள் காசு பணம் கொடுக்கறது பெருசு கிடையாது. இந்த கைதட்டை என்னைக்கு சோம்பேறித்தனம் பட்டீங்களோ அன்னைக்கு தான் வந்து நுழைஞ்சா ரெண்டரை கோடி பேர் இந்திக்காரன் வந்துட்டேன் தமிழ்நாட்டுக்குள்ளே.
ஆமாம் ஆமாம்.
உண்மை எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்தில் இந்த கருப்பு கலர் டவரா வட்டையை தூக்கிட்டு வந்தேன் ஊருக்குள்ளே, அதை வாங்கினா வாழ்க்கை தான் கொடுத்தான். ரெண்டாவது தார்பாயையும் போர்வையும் தூக்கிட்டு வந்தேன், அப்பையும் வாங்கினா வாழ்க்கை தான் கொடுத்தேன்.
ஆ
தமிழ்நாட்டுக்காரரை யாரையுமே வாழ வச்சுட்டேன் பழக்கம். அதுக்கப்புறம் இந்த பஞ்சு மிட்டாய் அதை கொண்டு வந்தே வாழ்க்கை தான் கொடுத்தேன். இப்போ எங்கே பார்த்தாலும் இந்திக்காரன் தான் இருக்கான். ஹோட்டலில் பார்த்தாலும் இந்திக்காரன் தான் இருக்கான், ஜவுளி கடையில் பார்த்தாலும் இந்திக்காரன் தான் இருக்கான்.
ஆ
நீங்கள் எனக்குனேன்னு உங்களுக்கு என்னன்னு உட்காந்துருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் உண்மையிலே சொல்கிறேன், வெங்கலக்குறிச்சிக்கு வாழ வந்தம்மாவுக்கு பொதுவாக முத்துமாரியம்மன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நாடக நடிகரும் இந்திக்காரன் தான் வருவேன். ஆமாம், பூரா உங்கள் சொந்தக்காரர் தான். சும்மா கை தட்டி யாரோ வருங்க. நீங்கள் காசு பணம் கொடுக்குறது இன்னைக்கு ஒரு கையில் இருக்குன்னு என்னத்தா கையை தட்டுண்டா கையை தூக்கி காமிக்கிற ஓட்டு போட போகிறது மாதிரி. சரி சரி சரி. மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க ஒத்துவான், கோடையடி குமரன் கொட்டுமுரசு வேந்தன், மின்னல் அடி மிருதங்க ஸ்டார் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய நந்தி தேவனை போல மத்தளம் செய்யக்கூடிய மரியாதைக்குரிய அருமை வாத்தியார் எங்களது அரசகுலம் என்கின்ற டிவி ஜெயம் அவர்களுடைய மாணவர்களில் எத்தனை மாணவர்கள் இருந்தாலும் அத்துணை மாணவர்களிலும் சிறந்ததொரு மாணவராக விளங்கக்கூடிய அன்பு அப்பா எனது ஆசான் எங்களது பாத்தினூர் அருகாமையிலே உள்ள கள்ளிக்குடி மாணவர் கண்டறிந்த வி எம் சிங்கத்துரை அவர்கள் சிங்கமாக மிருதங்கத்தை இசைப்பார்.
போடியா. ஆமாப்பு. சாபாஸ், அப்படி இருக்கணா வாத்தியார்ண்டா அப்புறம் சும்மாவா? அப்படி இருந்தாலும் பலவாத்திய சக்கரவர்த்தி, பலவாத்திய புகழ், பலவாத்திய மாஸ்டர், பலவாத்திய மன்னன் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய சிவகாசி சரவடி வெடித்தது போல சத்தத்தை தனது இசை திறமையாலே வெளிப்படுத்தக்கூடிய அருமையண்ணா திருப்புவனம் அருகாமையிலே உள்ள ஏனாதிமன் கண்டெடுத்த எம் கே எம் சத்தியமூர்த்தி அவர்கள் சத்தியமாக ஆல்ரவுண்டை இசைப்பார். விடக்கூடாது, விடக்கூடாது. ஆமையா ஆமையா.
தென்னாட்டாடுனா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. என்ன குறையுது? சாப்பாடு நல்லா ஹோட்டலில் வாங்கி போட்டாங்களே, இப்படி இருக்கக்கூடாதே. ஆமையா ஆசைய காத்தில தூது விட்டு சுச்சா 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 சுச்சா. அபாசியா, நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பரவாயில்ல வாத்தியாரே, அருமையான வாசிப்பு. எத்தனை பாட்டை பா என்ன பாடினாலும் வாசிக்கிறீங்களே. என்னது? ஆமாம், பரவாயில்ல, வாசியெல்லாம் தரித்தேன். ஆனால் ஒரு நடை விட்டு போச்சே, நான் கவனிச்சுக்கிட்டே வந்தேன். அண்ணன் நடை இல்லை. நம்ம இப்போ இதே இது நம்ம வெங்கலக்குறிச்சியில் வாழ வந்தம்மானுக்கு ஒரு தீச்சட்டி எடுக்கிறாங்கன்னு வைங்க, அந்த நடையை காணாமே.
அதாவது இங்க தட்டிட்டாருன்னா முழக்கங்களை கவனிக்கணும். அதுதான் இந்த மைண்டு தான்.
சரி சரி சரி, ஆமாம், அதனால ஒரே என்னங்கத்தா என்னத்தா
எப்ப ஆட?
அதுக்குள்ளே ஆடுறதா? ஒரே ஒரு சாமி பாட்டு பாடிட்டு, வெங்கலக்குறிச்சி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா, வாழ வந்தால் இருக்கிறாளையா ஐயா, அனைவரையும் காக்குறாளையா, ஸ்ரீ முத்துமாரி கேட்ட வரம் கொடுக்கிறாளையா. வெங்கலக்குறிச்சி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா, வாழ வந்தால் இருக்கிறாளையா ஐயா, அனைவரையும் காக்குறாளையா, ஸ்ரீ முத்துமாரி கேட்ட வரம் கொடுக்கிறாளையா.
வெங்கலக்குறிச்சி கிராமத்திலே வீட்டிருக்கும் மாரியம்மா, எங்கள் கணம் தருவாயம்மா, அம்மா எங்களையும் காப்பாயம்மா, மாரியம்மா எங்களையும் காப்பாயம்மா.
அள்ளி பூசும் திருநீரம்மா அரும்பு குறையாதம்மா,
அம்மா அரும்பு குறையாதம்மா,
அள்ளி பூசும் திருநீரம்மா அரும்பு குறையாதம்மா, ஆளும் பெரும் கூடுதம்மா அம்மா முத்துமாரி அனைவரையும் காக்குறாளம்மா.
அம்மா வெங்கலக்குறிச்சி கிராமத்திலே வீட்டிருக்கும் மாரியம்மா, எங்களையும் காப்பாயம்மா, அம்மா எங்கள் குறை தீர்ப்பாயம்மா, மாரியம்மா எங்கள் குறை தீர்ப்பாயம்மா,
கோடான கோடிசனோ உன்னைத்தான் வணங்குதம்மா,
மாரியம்மா அம்மா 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 அம்மா.
கோடான கோடிசனோ உன்னைத்தான் வணங்குதம்மா, கோவில் வாசலிலே ஆளும் பெரும் கூடுதம்மா, ஆளும் பெரும் கூடுதம்மா. அம்மா வெங்கலக்குறிச்சி வாழ வந்தால் சிறி முத்துமாரி அனைவரையும் காக்குறாளம்மா. வெங்கலக்குறிச்சி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா இல்லாத மாரியம்மனா அம்மா கேட்ட வரம் கொடுக்குறாளம்மா, நம்ம வாழ வந்தா அனைவரையும் காக்குறாளம்மா. நன்றி. இப்படி எத்தனை இசைகள் இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் தாயும் தந்தையுமாக வழங்கக்கூடிய தாள சக்கரவர்த்தி தாள வித்துவான் லய வித்துவான் என்று அழைக்கக்கூடிய Singapore, Dubai, Malaysia, Israel, Assam இப்படிப்பட்ட நாடுகளுக்கெல்லாம்
ஏய்
இங்கே எதுக்கு போனாரு?
இப்படிப்பட்ட நாடுகளுக்கெல்லாம் சென்று தாளத்தை இசைக்க வேண்டும் என்பதற்காக பாஸ்போர்ட் எடுத்தார். ஆனால் போகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா பாஸ்போர்ட்டை வீட்டில் வச்சுருந்தார், எலி கரும்பிட்டு போயிருச்சு.
ஆ
அதனால இங்கேயே வந்துட்டார். அருமை சித்தப்பு சொரிக்குளத்தை சேர்ந்த எம்பிஎன் செல்வம் அவர்கள் சீனன்று தாளம் இசைப்பார். ஆமா திரை. அப்படி இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பு சார்ந்த உண்மையிலே ஹோட்டலில் கூட்டு போய், அது என்ன ஊர்,
என்ன ஊரு?
காமாட்சி நகரா ஏதோ ஒரு நகர்னு சொன்னாங்க, அது சரியாக தெரியல.
ஆமா,
அப்படிப்பட்ட நகரிலே போய் அற்புதமான முறையிலேயே என்ன வேணுமோ சாப்பிடுங்க, எவ்வளவு தொகை செலவானாலும் பரவாயில்ல அப்படி என்று சொல்லக்கூடிய அளவில் அற்புதமான உணவு ஏற்பாடு செய்து அன்பு சார்ந்த நமது வெங்கலக்குறிச்சி கிராம பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் நமது தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் தியாகி இம்மானுவேல் இளைஞர் பேரவை மற்றும் மகளிர் மன்றத்தினர் சிறந்தார் நன்றி. அணிகழ்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாங்கள் எல்லாம் சிறிதளவில் பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் பெரிதளவு எடுத்து உரைக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிபொலி ஸ்தாபனம் நமது பகுதிகளிலேயே தனக்குத்தானே தனி ஒரு பாணியோடு இவருக்கு நிகர் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலேயே பெயரும் புகழும் பெற்று வரக்கூடிய நமது திருவரங்கம் மாநகரம் கண்டெடுத்த ரூபி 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 ரேடியோ ரூபலுக்கும் அதிலே பணிபுரிந்த அத்தனை ஆபரேட்டர் இயக்குனர் அத்தனை அன்புள்ளவங்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பாக சிறந்தார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். பொதுமக்கள் அனைவரையும் நாடகத்தை காண அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் தியாகி இமானுவேல் இளைஞர் பேரவை மற்றும் மகளிர் மன்றம் வெங்கலக்குறிச்சி என்பதை எடுத்துரைத்து இந்த நாடகத்தினுடைய சிறந்த ஒரு அமைப்பாளர், உங்களை எங்களுக்கும் எங்களை உங்களுக்கும் அறிமுகப்படுத்திய நாடக அமைப்பாளர், எங்களுக்கெல்லாம் பொறுப்பாளர் அன்பு அப்பா உங்களுக்கெல்லாம் செல்ல பிள்ளையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது இனத்தின் இமானுவேல் மற்றும் ஜான்பாண்டி மரியாதைக்குரிய ஐயா அவர்களுடைய புகழை உலகெங்கும் எட்டுத்திக்கும் பரப்பி வரக்கூடிய சொந்த ஒரு அறிவு திறமையாலே கற்பனை திறமையால் வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு அப்பா தெஞ்சியந்தல் மாநகரம் கண்டெடுத்த ஜி பாலச்சந்திரன் ஹார்மோனிஸ்ட் அன்பு அப்பா பாலச்சந்திரன் ஹார்மோனிஸ்ட் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, மற்ற எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் அருமை அப்பா அவர்கள் நாடகங்கள் சிறந்த முறையிலேயே நடாத்தி கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு ஆடல் அரசி அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, சின்னஞ்சிறு சிட்டு, செண்பகல மொட்டு, இளைஞர்களெல்லாம் கவரக்கூடிய கொலா புட்டு என்று சொல்லக்கூடிய வயதுக்கு வந்து மூன்று மாதமே ஆன இளம் கன்னி இளம் கன்னி சென்னையை சேர்ந்த துளசி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஏ நல்லா சொல்லு. வயசுக்கு வந்து ஆ இல்ல
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி. ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சவா ஏந்தாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்க வா பூவாயி.
சபாஸ், பொம்பளை பிள்ளை பேர சொன்னது பெட்டிக்கார அள்ளி எறிகிறாரு ஆசையில் பாத்தி கட்டி.
ஆ
பரவாயில்ல. அப்படி இருந்தாலும் உங்கள் முன்னாலே நின்று கொண்டு பேசி கொண்டு இருப்பவன் உங்களிலே ஒருவன், உங்களால் வளரப்பட்டவன் எனது அருமை வாத்தியார் விஜய் டிவி கலக்கப் போவது யாரு மற்றும் சிவரஞ்சனி ராகத்து புகழ் மானாமதுரையைச் சேர்ந்த ஏ எஸ் ஆனந்தகுமார் அவர்களது சிசியன் காரியாபட்டிக்கு அருகாமையிலே உள்ள மாந்தோப்பு மண் கண்டர் தாடியன் எஸ் கே ஆனந்தராஜ் பபுன் மற்றும் பல வருடங்களை பங்கேற்க உள்ளேன். உங்களது அன்பு ஆதரவு அடியனுக்கு என்றைக்கு வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உள்ளே போயிட்டு பொம்பளை பிள்ளை அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயம், நேரம் ஆயிடுச்சு, கதைகள்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு தயவு செய்து பெரியவர்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால உங்கள் பாதம் இருத்தா இருத்தா ஏன் சின்னம்மா இப்படி என்னை போட்டு சித்ரா வருத்துற?
ஆ ஆமா.
இரு பாடுறேன் பாடுறேன். ஆமாம், பெரியவர்களாக இருக்கிறதுனால ஒரே ஒரு சின்ன விஷயம், நீங்கள் என்ன ஒரு கடை வச்சுருந்தாலும் சரி, ஒரு டிரைவராக வேலை பார்த்தாலும் சரி, ஒரு விவசாய வேலை பார்த்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளை மட்டும் ஒரு பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், நல்ல முறையிலே படிக்க வைங்கள் படிக்க வைங்கள் ஐயா என்று சொல்லிக்கொண்டு உள்ளே போயிட்டு பொம்பளை பிள்ளைய அனுப்புகிறேன் அப்படின்ற காரணத்தினால.